வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் இருக்கிற அருள்மிகு கங்கையம்மன் கோயிலை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வருஷா வருஷம் மே பதினஞ்சு அந்த நாளில் அம்மனுக்கு சிரசு திருவிழா. கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் பேருக்கு மேலே இந்த திருவிழாவில் கலந்துப்பாங்க. ரொம்பவும் சக்தி வாய்ந்த சாமி. இன்றைக்கி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கி வந்து பால் கம்பம் நடும் விழான்ற ஒரு நிகழ்ச்சி ரொம்பவே சிறப்பாக நடந்துச்சு. அதுக்கான வீடியோஸ் தான் இதில் அப்லோட் பண்ணியிருக்கோம். இதை பற்றி உங்களோட கருத்தையும் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.